தமிழ் கலாச்சாரம் மற்றும் பக்தி உணர்வுடன் ஐயா சாஸ்தா பெருமானின் அவதாரங்களின் மகிமையை உங்களுடன் பகிரிருக்கிறோம். சாஸ்தா வழிபாடு தமிழகம் முழுவதும் வெகு பிரசித்தி பெற்ற ஒன்று. சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பன் சாஸ்தாவின் கடைசி அவதாரமாக கருதப்படுகிறார். சாஸ்தாவின் 8 முக்கிய அவதாரங்கள் பற்றிய விவரங்களை இப்போது நாம் அறிந்து கொள்வோம். சாஸ்தாவின் அவதாரங்களின் விளக்கம். சாஸ்தா 4 யுகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறார். புராணங்களில் கூறப்படுவது போல் அவர் 8 அவதாரங்களை எடுத்துள்ளார். அவற்றுள் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு முக்கிய மகத்துவத்தை எடுத்துரைக்கிறது. முதலாவதாக சம்மோகன சாஸ்தா. இந்த அவதாரத்தில் சாஸ்தா இல்லற வாழ்க்கைக்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அருள் புரிபவர். அவர் பூர்ணை மற்றும் புஷ்கலை தேவியருடன் காட்சி தருகிறார். வீட்டின் நன்மை காக்கவும் குடும்பத்தில் அமைதி நிலவவும் இவரை வழிபடுவதால் பலன் கிடைக்கும். இரண்டாவதாக கல்யாண வரத சாஸ்தா. இவர் திருமணத் தடைகளை நிவர்த்தி செய்யும் சக்தி படைத்தவர். திருமணத்தில் தாமதம் போன்ற குறைகள் இருப்பவர்கள் இவரை வழிபட்டு செவ்வாய் தோஷத்தையும் மற்ற தோஷங்களையும் நீக்கிக் கொள்ளலாம். கோவில்களில் இவர் தன் தேவியருடன் சிம்ம வாகனத்தில் இருப்பதைக் காணலாம். மூன்றாவதாக வேதசாஸ்தா. வேதங்களின் பாதுகாவலராகவும் கல்வியில் சிறப்பு பெற வேண்டி வழிபட வேண்டிய தெய்வமாகவும் இவர் விளங்குகிறார். இவர் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். நான்காவதாக ஞான சாஸ்தா. தட்சிணாமூர்த்தி போன்ற ஸ்வரூபத்தில் குருவாக காட்சி தருகிறார். கல்லால மரத்தின் கீழ் சீடர்களுக்கு ஞானம் பகிர்ந்தளிப்பவராக அவர் விளங்குகிறார். இவர் கையில் வீணை ஏந்தியபடி ஞானம் மற்றும் பேச்சுத்திறனை கொடுக்கிறார். ஐந்தாவதாக பிரம்மசாஸ்தா. பூஜை மற்றும் வழிபாடுகளில் குழந்தை பேறு வேண்டி பக்தர்கள் இவரை தம் தெய்வமாக வைத்து வழிபடுகிறார்கள். பிரம்மசாஸ்தா தன் தேவியருடன் பிரம்மானந்தமாக காட்சி தருகிறார். ஆறாவதாக மகாசாஸ்தா. இவர் யானை மீது அமர்ந்த 4 கரங்களுடன் திகழ்கிறார். ராகு கிரக தோஷங்களை போக்கும் சக்தி கொண்டவர். வாழ்வில் முன்னேற்றங்களை அடைய இவரை வழிபடுதல் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏழாவதாக வீரசாஸ்தா. குதிரை மீது அமர்ந்து ஆயுதங்களுடன் தீய சக்திகளை அழிக்கும் கோலத்தில் இருக்கிறார். கேது கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களையும் கெடுதல்களையும் நீக்கும் சக்தி இவருக்கு உள்ளது. எட்டாவதாக தர்மசாஸ்தா. இவரே சபரிமலை ஐயப்பன். சபரிமலையில் குக்கூட ஆசனத்தில் அமர்ந்து தர்மத்தை காக்கும் தெய்வமாக அவர் விளங்குகிறார். கலியுகத்தில் பாபநாசம் போன்ற பகுதிகளில் இவரது தரிசனம் கிடைப்பது மிகுந்த பாக்கியம் என்று கருதப்படுகிறது. சாஸ்தா கோவில்கள் மற்றும் ஸ்தலங்கள். தென் தமிழ்நாட்டில் சாஸ்தாவின் பல ஆலயங்கள் அமைந்துள்ளன.
திருநெல்வேலி அருகே மருகால்தலை சாஸ்தா கோவில் மற்றும் பாபநாசம் அருகே சொரிமுத்து ஐயனார் கோவில் போன்றவை முக்கியமானவை. சொரிமுத்து ஐயனார் கோவில். இது கடனா மற்றும் ராம நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. 5 முக்கிய சாஸ்தா ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இங்கு பாபநாசம் அணைக்கு அருகில் பக்தர்கள் வந்து சாஸ்தாவை தரிசனம் செய்கின்றனர். மருகால்தலை சாஸ்தா கோவில். திருநெல்வேலி மாவட்டத்தின் சீவலப்பேரி அருகே இருக்கும் இந்த ஆலயம் மிகுந்த பக்தி மையமான ஸ்தலமாக விளங்குகிறது. ஐயா சாஸ்தா, பூர்ணகலா, புஷ்கலா ஆகியோருடன் திருக்கோலத்தில் வீற்றிருக்கிறார். பங்குனி உத்திரம் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அஞ்சனம் எழுதிய கண்டன் சாஸ்தா. நாகர்கோவில் அருகே உள்ள இந்த ஆலயத்தில் சாஸ்தா ஜடாமுடியுடன் அமைதியாக தரிசனம் தருகிறார். தல புராணத்தின்படி அத்ரி முனிவர் இங்கு சாஸ்தாவை வழிபட்டதாக கூறப்படுகிறது. சாஸ்தாவின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை சித்தாந்தத்தை எடுத்துரைக்கின்றன. இந்த தெய்வீக வழிபாடுகள் மற்றும் கோவில்கள் தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. அந்த வகையில் சாஸ்தா பெருமானின் அருள் நம் வாழ்வில் என்றும் நிலவட்டும் என்று அனைவருக்கும் நமது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.